ஹே ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து brick stitch. இது ரொம்ப ஈஸியான ஸ்டிச். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பேக் ஸ்டிச் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாக பேக் ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா சைட்லேருந்து எடுத்து நம்ம ப்ரீவியஸாக ஒரு ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் அதுக்கு அன்இவனாக இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ரெண்டு பாயிண்ட்டும் சேர்கிற இடத்துல வந்து நம்ம ஸ்டிச்சை வந்து ஜாயின் பண்ணிக்கக்கூடாது. ஒரு ஸ்டிச்சுக்கு சென்டரில், அதாவது ப்ரீவியஸ் ஸ்டிச்சுக்கு சென்டரில் வந்து இந்த ஸ்டிச்சை பக்கத்தில் போடணும். இப்போது இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா நீங்கள் செகண்ட் ஸ்டிச் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டிச் போட்டிங்கள அதே இடத்துல திருப்பி இந்த ஸ்டிச்சை போடணும். இப்போது தேர்ட் ஸ்டிச் நம்ம எப்படி போட போகிறோம், செகண்டாக நம்ம எப்படி போட்டோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு மேட் ஃபில்லிங் லுக் வந்து இதுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் ப்ளூ கலர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒரு 4 ரோ ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து நான் பிங்க் கலர் எடுத்து இந்த ஸ்டிச்சை வந்து கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து நீங்கள் ரெண்டு கலரில் தான் பண்ணணுமானா கிடையாது, நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, ஒரு 4 to 5 லைன்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் செகண்ட் கலரை எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச் ஒரு கலர், செகண்ட் ஸ்டிச் ஒரு கலர் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒரு 5 ரோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் அசைன்மெண்ட்டுன்னு பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். நான் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன்ல, இந்த பாக்ஸை ஃபில் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பாய்.